நமது சிறப்பு விருந்தினர் ஐயா Vijaya Velayutham அவர்கள் பேசியிருக்காங்க. நான் வந்து பொதுவாகவே Vijaya Velayutham ஐயா பத்தி நிறைய தெரிஞ்சிருக்கேன். மதுரை அருகே மேலூர் என்ற ஒரு சின்ன கிராமத்துல தான் பிறந்தவர். துணிக்கடையில வேலை பார்க்கிறார். முதல்ல ஒரு பல்பொருள் அங்காடி நண்பர்களோடு சேர்ந்து ஆரம்பிக்கிறாரு, பார்ட்னர் ஆரம்பிக்கிறாரு. அங்க புத்தக வியாபாரம் வர்றாரு. அப்பதான் அவருக்குள்ள அந்த புத்தக பேய் பிடிக்குது ஐயாக்குள்ள. அங்க வர புத்தகங்களை படிக்கிறாரு. அப்படியே டெவலப் பண்ணி புத்தக கடையை ஆரம்பிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அக்டோபர் பதினேழு அன்று கொங்கு மண்ணாம் கோவை மண்ணில் VijayaPathhipagam என்கிற ஒரு பதிப்பகத்தை ஐயா ஆரம்பிக்கிறாரு. இதுக்கெல்லாம் காரணமாக இருந்தது அவரது வாசிப்பு தான். அது என்ன VijayaPathhipagam? ஒருவேளை ஐயாவோட துணைவியார் பேரா இருக்குமா இல்ல மகள் பேரா இருக்குமான்னு நான் யோசிச்சது உண்டு. அதுக்கப்புறம் தான் ஐயாவோட ஒரு புத்தகத்தின் மூலமா படிச்சுக்கிட்டேன். பாரதி மேற்கொண்ட பற்றின் காரணமாக, ஏன்னா பாரதி விஜயா என்கிற ஒரு பத்திரிகை நடத்துவார், அதன் காரணமாக தான் தனது பதிப்பகத்திற்கு அறிவுலகவாதிகளின் அட்சய பாத்திரம் என்று அந்த VijayaPathhipagத்திற்கு ஒரு அடைமொழியை கொடுத்து மிகச்சிறப்பாக நடத்திட்டு இருக்காரு. எனக்கு ஐயா மேல என்ன பொறாமன்னா, எண்பத்தி ரெண்டு வயது இளைஞர் அவர். நம்ப முடியுதா இல்லையா? நான் சொன்னோன்னே எந்திரிச்சிட்டாரு. மத்தவங்களா இருந்தா கை கால ஊனி எந்திரிக்கணும். அவர் புத்தக வாசிப்பாளர் மட்டும் சொல்லக்கூடாது, எழுத்தாளர். இதயம் தொட்ட இலக்கியவாதிகள் என்ற ஒரு அற்புதமான புத்தகத்தை தந்திருக்கிற மரியாதைக்குரிய VijayaPathhipagத்தின் உரிமையாளர் ஐயா வேலாயுதம் அவர்களை உரையாற்ற உங்கள் பலத்த கரவொலிகளுக்கிடையில் அன்போடு வரவேற்கிறேன். VijayaPathhipagam Velayutham அவர்களுக்கான புத்தகத்தை பரிசாக வழங்க, புத்தகத்துக்கே புத்தகமான கேட்காதீங்க, அவர் இதுவரை படிக்காத ஒரு புதிய புத்தகம், இந்து தமிழ் வெளியிட்டிருக்கிற ஒரு புதிய புத்தகத்தை பரிசளிக்க செய்தி ஆசிரியர் திரு என் பிரபாகரன் அவர்களை அன்போடு மேடைக்கு வரவேற்கிறேன்.
சுருக்கமா, நான் ரொம்ப நேரம் பேசல. வாசிப்பு என்ன, வாசிப்பு என்ன செய்யும், அது என்ன யாராவது உணர்ந்திருக்குமா? வாசிப்புடைய சுவை என்ன, வாசிப்பு உலகம் என்ன, வாசிப்பு வாசிப்பு உலகம் படைப்பு உலகம்ங்கிறோம். ஒரே உலகம் தான் இருக்கிறது, ஒரே உலகம் தான் இருக்கு. அந்த உலகத்தை நான் படிக்கும்போது அந்த உலகம் எனக்கு ஒரு மாதிரி காட்சி தருது, நீங்க படிக்கும்போது உங்களுக்கு ஒரு மாதிரி காட்சி தருது. இப்படி ஒவ்வொருத்தங்களுக்கும் அந்த உலகம் ஒவ்வொரு மாதிரி காட்சி தருது. அப்போ அந்த அதை என்ன என்னன்னு சொல்றது? இப்போ வாசிப்பு நெல்லை, வாசிப்பு வானத்தை விட, பூமியை விட, கடலை விட, பஞ்சபூதங்களை விட மிகப்படுத்தி சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். நீங்க அதை சரியா சுவைச்சா, சரியா அதை புரிஞ்சுட்டா எல்லாம் நிஜங்கிறத நீங்க நம்ப முடியும். இது சாதாரண விஷயமே கிடையாது. வாசிப்பு என்ன தரும், என்ன தர முடியும், எவ்வளவு சாதாரண வந்து ஒரு வாசிப்பு எப்படி எழுதுறதுக்கு ஒரு இலக்கணம் இருக்கோ, படைப்பதற்கு கவிதை கவிதைக்கு ஒரு இலக்கணம் இருக்கோ, வாசிப்புக்கு ஒரு இலக்கணம் இருக்கு. அந்த இலக்கண வருஷப்படி என்னுடைய வயசுல இருக்கக்கூடிய நீங்க எல்லாம் இருந்தீங்கன்னா அப்படி வரிசையா வந்திருந்தா அது கொஞ்சம் இதா இருந்திருக்கும். திடீர்னு கல்லூரிக்கு போகாம பள்ளிக்கு போகாம நான் வந்து இந்த தபால் நூல் படிக்கிறேன், அப்படி படிக்கிறேன், இப்படி படிக்கிறேன், இப்படி தடுமாறும் போது தான் இதுல வந்து திணறல் வருது. இப்போ நாங்கள் வந்து குழந்தைகளாக இருக்கும் பொழுது டமாரம், அணில், கல்கண்டு, கரும்பு, மிட்டாய், அம்புலி மாமா, இத்தனை பத்திரிக்கை குழந்தைகள் பத்திரிக்கை அப்போ நிறைய வந்தது, நிறைய படித்தோம். அப்புறம் துப்புரைங்கதை, இப்படி வருஷம் அப்படி வந்து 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 இப்போ நவீன இலக்கியத்துக்குள்ள வந்துட்டோம். இது எப்படி இந்த இந்த வாசிப்பு உலகம், படைப்புலகம் எவ்வளவு என்ன எவ்வளவு சக்தியை உங்களுக்கு தருது. நீங்க படிக்க படிக்க நீங்களே படைப்பாளியாக. இது பெரிய, இது யாருக்குமே கிடைக்காத விஷயம். நீங்க படிக்க படிக்க ஒரு நூலை படிக்கும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படுது. அந்த மாற்றத்துக்கு என்ன பேரு? அந்த ரசாயன மாற்றம் அது என்ன, எதுலையும் கலக்க முடியாது. வேதியெல்லாம் எதையும் போட்டு எல்லாம் கலந்து எழுத முடியாது. உங்க மனசுக்குள்ள நீங்க தான் உணர முடியும். எப்படி இறைவனை காட்டி காட்ட முடியுமா? அப்படித்தான் வாசிப்பு. வாசிப்பு பெரிய உலகம் அது. உங்களுள்ள உள்ள உள்ள ஒரு ஆழ்மன கணிப்பு, உள்ள மனசுல ஏறக்கூடிய ஒரு ஆழ்மன கணிப்பு, அதை ஒட்டி ஒரு கற்பனை, அறிவு மட்டும், அறிவு வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். வேண்டியதில்லை. இப்போ உங்களுக்கு எல்லாம் வந்துச்சு, தட்டில் வருது. என்ன தட்டினாலும் உங்களுக்கு எல்லாம் கிடைக்குது. என்ன த இந்த தரவுகள் வந்து நீங்க போட்டு மண்டே போட்டு உடைக்கணுமா? அப்ப கற்பனை உங்களுக்குள்ள ஆழ்மன கணிப்பு, கற்பனை உள்ளம், இதெல்லாம் தன்னால நமக்குள்ள வருது. சரி, தொடர்ந்து வாசிக்கும் போது என்ன மாற்றம் நிகழுது, என்ன மாற்றம் நிகழுது, இதுதான் பெரிய விஷயம். நீங்க ஒரு படைப்பை எடுத்து படிக்க ஆரம்பிச்சா அப்படியே உங்களுக்குள்ள இத்தனை வருஷம் படிச்சுட்டே இருக்கீங்கல்ல, ஒரு பூதம் உங்களுக்குள்ள உருவாகிடுது. இந்த அலாவுதீன் அற்புதத்தில் ஒரு பூதம் வந்து இப்படி நின்று அப்படி கேட்டா கேட்டதை கொடுக்குற மாதிரி ஒரு பூதம் மனசுக்குள்ள நீங்க வாசிப்பாளருக்குள்ள உருவாகும். அந்த எழுத்தை தொடங்கும் போது ஒரு பத்து இருபது பக்கம் படிக்கும் போது இதை தூக்கி அந்த பக்கம் போடு, வேற புத்தகத்தை எடு, உங்களுக்கு ஒரு அந்த பூதம் உங்களை எச்சரிக்கை விடுறது. நீங்க படிக்கும்போது தொடர்ந்து படிக்கிறவங்களுக்கு அது தெரியும். ஒரு படைப்பாளி இவன் உண்மையை சொல்றோம்னா இல்லை வெறும் பொம்மாத்தா, இது வணிக நோக்கா, இவ்வளவு உள்ள உள்ள உங்களுக்கு கூட இருக்கும். ரெண்டு செய்தி வர்த்தமானன் சொன்ன சொல்லணும்ல. வர்த்தமானனுடைய தந்தையார் கல்லூரி பேராசிரியர், ரொம்ப எளிமையானவங்க. ரெண்டு இல்லை ரெண்டு பேருமே ரொம்ப எளிமையானவங்க. இவரையும் பல ஆண்டுகளாக தெரியும், அவரையும் பல ஆண்டுகளாக தெரியும். இந்த ஆர் கே சண்முகம் செட்டியார் துணைவேந்தராக இருந்த பொழுது அவ்வை சுதர்சாமிகளுடைய திருவருட்பா அங்க அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வெளியிடப்பட்டது. அதை பெரிய முயற்சியில ஐயா அருட்செல்வர் ஐயாவுடைய ஏற்பாட்டில் வர்த்தமானம் பதிப்போம் இந்த திருவருட்பாவை மலிவு விலைக்கு கொண்டு வந்தது. அது பெரிய சாதனை. அவரை பற்றி அவரை பற்றி சொன்னால் அது நிறைய போகும். அதே மாதிரி ராஜேஷ்குமார் ரொம்ப ஆச்சரியம். புகழ்பெற்று வளர்ந்துட்டாங்கன்னா பெரிய எழுத்தாளர் ஆயிட்டா அது நன்றியெல்லாம் வச்சுட்டா அது வந்து நன்றியெல்லாம். அவர் பேர் நான் தான் வச்சேன். ராஜேஷ்குமாருங்கிற பேர் நான் வச்ச பேர். அவருடைய பேர் ராஜகோபால், அவருடைய த தங்கை பேர் ராஜேஸ்வரி. பிரியமா இருப்பார் தங்கை மேல. அவருடைய கையெழுத்தை நான் படிப்பேன், ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப முத்து முத்தா இருப்பார். கையில தான் ரொம்ப வருஷம் கையில தான் எழுதிட்டு இருந்தார். அப்புறம் தான் டைப் பண்ணது. க கையில தான் எழுதுவார், கையிலே எழுதி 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 அனுப்பிச்சிட்டு இருப்பார். அவருடைய கையெழுத்துக்கு கதையும் படிச்சிருக்கேன். பத்து ரூபா வந்து இருந்து ஆரம்பிச்சாலும் படிச்சிருக்கேன். இன்னைக்கு வந்து அவருடைய எழுத்து பெரிய வாசகர் உலக உலகம் அவருக்கு. ஒரு வர்த்தமான் சொன்னார் அசோகன், அசோகன் அசோகன் சின்ன பையனை வந்து தெரியாம அவரையும் பார்த்துருக்கேன். அசோகன் வந்து அசோகனுக்கு ஒரு பெரிய சொத்து, என்ன சொல்றது, பெரிய சொத்து ராஜேஷ்குமார். ஆனால் ரொம்ப எளிமையா அன்பா அவர் பேச்சதான் நானும் கேட்கறதுக்கு வந்துடுறேன். இப்போ இந்த வாசிப்புக்கு வந்தேன். ஆர் கே செல்வம் செட்டியார் சென்னையிலிருந்து வந்து நமக்கு வந்து வர்த்தமானம் சொல்றாரு. நல்லா ரொம்ப நமக்கு ஆச்சரியமா இருக்கு. இப்போ பந்தய சாலையில state state bank of India இருக்கு. அதுக்கு அடுத்த அதுதான் ஆர் கே செல்வம் செட்டியார் வீடு. அந்த வீட்டில் காந்தி வந்து தங்கியிருக்காரு. இப்போ ரெனோவேஷன் பண்ணி பண்ணியிருக்காங்க. அந்த வீட்டில் மகாத்மா காந்தி வந்து அங்கே தங்கியிருக்காரு. அப்ப சுதந்திரம் வாங்கியாச்சு, பாகிஸ்தான் தனியா இது உள்ள இந்த இது தோ வர்த்தமானம் சொன்ன செய்தி தொட்டி சுதந்திரம் வாங்கியாச்சு. ஜின்னா எண்பது கோடி கேட்கிறாரு. பாகிஸ்தான் பிரிச்சு கொடுத்துட்டு எண்பது கோடி பணம் கொடுத்து கொடுத்தே ஆகணுங்கிறாரு. நேரு கம்மி பண்ணிட்டார், கொடுத்துருன்னு சொல்லிட்டாரு. ஆனா நேருவோட முடியலை, கிட்டந்து த தடுமாறுறாரு. அப்ப ஆர் கே செல்வம் செட்டியார் நிதியமைச்சர், நேரு கவலைப்படாதீங்க, நான் மேனேஜ் பண்ணி தரேன்னு சொல்லி மேனேஜ் பண்ணி தரேன்னு சொல்லி மேனேஜ் பண்ணி கொடுத்தாரு. அந்த பெருமையை நமக்கு உண்டு. ஆர் கே செல்வம் செட்டியார் நம்ம ரொம்ப பண்றதுக்கு அது வருத்தமானதுக்கு அது நன்றி. அப்புறம் ஜெயக்குமார் ஒரு பத்து வருஷத்துக்கு முதல்ல பெருசா ஒரு பக்கத்துல வாசகர்கள் விதை நெல்கள்னு ஒரு நான் சொன்ன என்னுடைய பேட்டி பெருசா போட்டு போட்டாரு. அவரும் நிறைய மலையாளத்தை பத்தி சொன்னாரு. அந்த சொன்னதை ஒட்டி ஒரு செய்தி உங்களுக்கு சொல்றேன். மலையாள பேப்பர் எப்படி நாடிதழ்கள் நிறையா விற்கிது அவரும் சொன்னாரு. நவநீத கிருஷ்ணன் யாரோ எல்லாருமே சொன்னாங்க, மலையாள நாளிதழ் முருகன் சொன்னாரு. அண்மையில சாகித்ய அகாடமி வெளியிட்டு இருக்கு.
மலையாளத்திலிருந்து தமிழ்ல மொழிபெயர்த்து ஒரு நாவல் வந்திருக்கு. நாவல்னா புனைவு சேர்ந்து ஆராய்ச்சார். ஆராய்ச்சார்னா பங்கத்துல தூக்குல தூக்கு தண்டனை நிறைவேற்றுவாங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு பேரு ஆராய்ச்சார். ஆராய்ச்சார்னா தூக்கு போடுறோம். அது அந்த அம்மா வந்து கே ஆர் மீரா கோட்டையத்தில் வசிக்கிறாங்க. கோட்டயத்துல இருந்து போய் அங்க கல்கத்தாவில இருந்து வங்கத்தில இருந்து ஒரு ஏழு எட்டு மாசம் இருந்து அந்த நாவல் எழுதிட்டு வந்து மலையாளத்தில் வெளியிட்டாங்க. அது வந்து நாற்பத்தஞ்சு எடிஷன்னா ஏறத்தாழ தொண்ணூறாயிரம் பிரதி மலையாளத்தில் வித்திருக்கு. தொண்ணூறாயிரம் பிரதி வித்த பிறகுதான் முதல் பதிப்பு இப்ப தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அது சாகித்ய அகாடமி வெளியிட்டிருக்கு. விலை எழுநூத்தி ஐம்பது ரூபா அது விலை. நீங்க ரொம்ப நம்ப மாட்டீங்க. இப்ப நான் என்னுடைய பெருமைக்காக சொல்லலை. சாகித்ய நான் ஒரு உங்க பையில இருக்கிற பணத்தை ஒரு ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய ஐஸ்கிரீம் வாங்க வைக்கிறதுக்கு, சாப்பிட வாங்க வைக்கிறதுக்கு செலவு பண்ண வச்சிடலாம். அந்த ரூபாயை புத்தகம் வாங்க வைக்கிறதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. உங்க பையில இருக்கிற ரூபாயை எப்படி நீங்க செலவு பண்ணது பணம் தான் போறீங்க. அந்த ரூபாயை ஐஸ்கிரீம் சாப்பிட்றீங்க, இல்லை இங்கே சினிமா போறீங்க, என்னென்னமோ செலவு பண்றீங்க. அந்த புத்தகத்துக்கு எடுத்து கொடுக்க மனசு வருமா? வாங்கிட முடியுமா உங்கள்கிட்ட இருந்து? அந்த புத்தகத்தினுடைய விலை, ஆராய்ச்சியார் புத்தகத்தினுடைய விலை எழுநூத்தி ஐம்பது ரூபா. எவ்வளவு? எழுநூத்தி ஐம்பது ரூபா. இந்த ரெண்டு மாசத்துல நூறு பிரதி வித்திருக்கேன். இது நம்ப முடியாது. டெல்லி டெல்லி சாகித்ய எல்லாத்துலயும் அதிசயமா பேசுறாங்க. என்ன என்னப்பா நூறு பிரதி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் இது எப்படி வித்துச்சுன்னு. அதை விட அதிசயம் என்ன தெரியுமா உங்களுக்கு? இங்க கொங்கு மண்டலத்துல படிச்சவங்க நேரம் அந்த அம்மா பாக்குறதுக்கு போயிட்டாங்க கோட்டையத்துக்கு. நம்முடைய வாசகர்கள் அங்க போயிட்டாங்க. இந்த வாசிப்பு என்னெல்லாம் தருந்து பாருங்க. வாசிப்புங்கிறது அதுக்கு எல்லையே கிடையாது. வா வான வானத்தையும் மீறி போவோம், கடலையும் மீறி போவோம், பூமியையும் மீறி போவோம். எவ்வளவு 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 இருக்கு இந்த வாசிப்பு பூதம் உங்களுக்குள்ள உருவாகுது. அப்புறம் வர்த்தமானம் சொன்னதுல எனக்கு உடன்பாடு இல்லை. நீங்க இந்த ஒரு கோடி இதெல்லாம் பத்தாவதுக்கு வேண்டாம். நீங்க ஆறாவது ஏழாவது படிக்கும்போது குழந்தைகளை கொண்டாந்துடுறாங்க. ஏழாவது எட்டாவது படிக்கும்போது இப்ப எப்படி உணவு விடுதியில போனா ஒரு அட்டை கொடுக்குறோம் பாருங்க, அந்த மாதிரி குழந்தைகளை உள்ள புத்தக கடைகளை விட்டு வேணுங்கிறத எடுத்துக்கணும்னு சொல்லணும். மூவாவுடைய குழந்தை, மூவா ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, குழந்தைகளை எப்படி வளர்க்கணும், குழந்தைகளுக்கு எப்படி பண்ணணும்னு சொல்லி அதுல அது கிளிக்குதா பேசாம இருங்க பாரு. தட்டை கண்ணா டம்ளரை கீழே போடுறான்னு உடஞ்சா பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இன்னொரு டம்ளர் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லுவார் மூவா சொல்லுவார். அந்த மாதிரி குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணி இப்போ பார்த்தா வந்து வருத்தப்பட்டு கூடாது. மாநில அரசு பல கோடி செலவு பண்ணுது, பல கோடி. மத்திய அரசு பல கோடி. வாசிக்க வைக்க முடியுதா?
எத்தனை கோடி, மத்திய அரசு கோடி, மாநில அரசு பல கோடி, இது பல கோடி. வாசிக்க முடியுதா? ஒரு வாசகனை நீ உருவாக்க முடியுதா? படிக்க வைக்கிறதா ஒரு சாதாரண விஷயமா? நிறைய வகை வகையா வகை வகையா பதார்த்தங்கள் அடிக்கிறீங்க, பார்த்தா வகை வகையா அடிக்கிறீங்க, பார்த்தா அப்படி சொல்லிக்கிறது கலர் கலரா சாப்பிடணும்னு ஆசை இருக்கு, யாரும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. நீ எடுத்துக்க சாப்பிட்டு சாப்பிட மாவட்டம் தூரம் கண்காட்சி, அங்க கண்காட்சி, இங்க கண்காட்சி, யாரையும் வர வைக்க முடியலையே. அப்ப எங்க போவாரு? இதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும் அல்லவா? இவர்களை வாசிக்க தூண்டுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர்களை பசியே இருக்கிறார், பசியும் தாகமும். தாகம் இருந்தால் தண்ணி தே குடிக்கிறோம், பசிச்சா சாப்பிடணும்னு தோணுது, படிக்கணும்னு தோணு நம்ம போறோம். ஒரு புத்தகம் வாங்கக்கூடிய நண்பர்கள் ஒரு இருநூறு ரூபா புத்தகத்துக்கு மணி ஆர்டர் ஒரு பன்னெண்டு ரூபா. இப்பதானே உங்களுக்கு எல்லாம் இந்த ஜிபே அது இதெல்லாம் வந்துருச்சு. உடனே டிரான்ஸ்ஃபர் பண்றது இந்த வசதியெல்லாம் இப்பதான் வந்திருக்கு. முதல்ல அதெல்லாம் கிடையாதுல்ல. இருநூறு ரூபாய்க்கு வந்து மணி ஆர்டர் கமிஷனோட பன்னெண்டு ரூபா, மணி ஆர்டர் கமிஷன் இருநூத்தி பன்னெண்டு ரூபா, அப்புறம் அதுக்கு தபால் செலவு ஒரு ஐம்பது ரூபா. இப்போ இருநூறு ரூபா புத்தகத்துக்கு முந்நூறு ரூபா கொடுத்து வாங்கக்கூடிய வாசகர்கள் இன்னைக்கு இருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? வாசகன் தேடிக்கொண்டே இருக்கிறான், படித்துக் கொண்டே இருக்கிறான், அவனுக்கு தீனி கொடுக்க முடியல. அதை ஒரு பக்கம் யாரும் உணரல. படிப்பவர்களுக்கு, படித்து தொடர்ந்து படித்துக் கொண்டு இருக்கிற வாசகர்களுக்கு படைப்பாளிகளும் பதிப்பாளர்களும் நாம் என்ன செய்கிறோம்? வெட்டி ஆர்ப்பாட்டம் பண்ணி வெட்டி பிரச்சாரம் பண்ணி ஒன்றும் பலன் இல்லை. வாசிக்க தூண்டும், வாசிக்க தூண்டணும். இப்ப வந்து சென்னை புத்தக கண்காட்சி இந்த இப்ப இந்த நான்கு நாளா மகிழ்ச்சியா இல்லை, மகிழ்ச்சியா இல்லை. எல்லா பதிப்பாளர்களும் எல்லா பயப்படுறாங்க, எவ்வளவு நஷ்டம் வரும்னு பயப்படுறாங்க. இது ரொம்ப நம்ம இவ்வளவு வருஷம் இத்தனை கோடி மக்கள் பெருமைப்பட்டு நம்ம என்ன பண்ண முடியும்? படி வாசிக்கணும். வாசிக்க தூண்டுவதற்கு முதல்ல குழந்தைகளுக்கு வருத்தமா நல்லா சொன்னார். ஒரு ஒரு அந்த ஒரு பயிர் அது கொடுக்கணும். போன போன ஒரு கூட்டத்தில் நான் சொன்னேன், இந்த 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 ஊடகங்களை சொன்னேன், அது கூட என்ன இவ்வளவு பிச்சையா சொல்றீங்க அப்படின்னு சொல்லி இது சொன்னாங்க. அவர் வந்து சொல்றதுக்கு தயக்கம் கிடையாது. புத்தகம் வந்து புத்தகம் படிக்கிறது எப்படி, புத்தக வாசிப்பு ஒரு மனைவி மாதிரி, இந்த இந்த கை கைப்பாடெல்லாம் ஒரு சக்கரத்தி மாதிரி அப்படின்னு சொன்னேன். போட்டிக்கு வந்த மாதிரி. இப்போ நம்ம வாசிப்புக்கு போட்டிக்கு வந்து நம்ம அவங்க என்ன சொல்றது, சக்கரத்திக்கு தான் சொல்லணும். சரி, இந்த இந்த நுட்பம், இந்த அறிவியல் நுட்பம் இந்த என்ன கலாச்சாரத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கு, என்ன பண்பை கொடுத்துருக்கு? பண்பும் கலாச்சாரம் வீழ்த்தி விட்டு அதை சிதைத்து விட்டு நாம் மார்த்தட்டிக் கொள்வதில் என்ன என்ன பயன்?
செவ்வாய் கிரகத்தில் இறங்கி சந்திரமண்டலத்தில் இறங்கி எல்லாம் போயிட்டு வந்து நாம் அதுக்கெல்லாம் இருக்கணும்ல, நாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், நம்முடைய தலைவர்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், இந்த இயற்கை சூழலை நாம் பாதுகாக்க வேண்டும், நீரையும் காற்றையும் மாசுபடாம பாதுகாக்க வேண்டும். எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. வாசிப்பு ஒன்றுதான் தரும். இந்த வாசிப்பு, இந்த அறிவியல் வளர்ச்சி, கணினி வளர்ச்சி ஒரு பக்கம் ரொம்ப மேல போயிட்டே இருக்கு. பண்பாடும் கலாச்சாரமும் மரபு கீழே போயிட்டே இருக்கு. இப்ப இதை சரி பண்றது எது? இந்த வாசிப்பு தான் சரி பண்ண முடியும், இலக்கியம் தான் சரி பண்ண முடியும், புத்தகம் தான் சரி பண்ண முடியும். இதை வந்து நம்முடைய குழந்தைகளுக்கு, மாணவ செல்வங்களுக்கு எப்படி வைக்கிறது, எப்படி வாசிக்க வைக்கிறது? இப்ப வீட்டுல பாட்டி அந்த காலத்துல கதை சொன்னாங்க, பெரியப்பா சித்தப்பா கதை சொன்னாங்க, எல்லாம் சாத்தியப்பட்டது. இப்ப அதெல்லாம் போயிடுச்சு, யாரும் சொல்றது இல்லை. அப்ப நான் புத்தகத்தை கொடுக்கணும் இல்லையா, கொடுத்து படிக்க வைக்கணும் இல்லையா? அதுல வந்து ராஜேஷ்குமார் போயிட்டாருன்னு சொல்லும்போது வாசகர்களை உருவாக்குனாங்க. ஒரு லட்சக்கணக்கான வாசகர்கள் உருவாக்குனதுல அவருக்கு பெரும் பங்கு உண்டு. இப்ப இன்னைக்கு பெரிய இலக்கிய ஜாமான்கள் எல்லாம் வர்த்தமானம் சொன்னாரு, முருகேசன் சொன்னாரு, அருமையான படைப்பாளி ஜெயபாரதி நாற்பது வருஷமா எழுதிட்டு இருக்காரு. இந்த சர்க்கஸ் லைட்டு, சர்க்கஸ் வரும்போது ஒரு பெரிய லைட்டு ஒரு புறம் அப்படி காட்டுவாங்க. இந்த சாகித்ய அகாடமி வந்தா ஒரு லைட்டு, ஒரு வெளிச்சம். அவர் அந்த அந்த மாதிரி தேவி பாரதி ஒரு வெளிச்சம், ஒரு அருமையான படைப்பாளி. இப்ப இப்பதான் வெளியே வந்திருக்கு, நல்ல படைப்பாளி. அவருடைய நூல்கள் படிக்கணும். அவர் வந்து பிறகு இரவு அப்படின்னு ஒரு குறுநாவல் அவருடைய இது படிங்க நீங்க. அது சாய் சாகித்ய விருது வாங்கணும் படிக்கணுங்கிற படிக்கும்போது படிங்க. பிறகு ஒரு இரவு அப்படின்னு ஒரு ஒரு குறுநாவல் காந்தியை பத்தி. காந்தி நடந்த நிகழ்வும் நமக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி முப்பது அவருடைய அமரத்துவம் ஆன தேதி தெரியும். அவர் பிர்லா மாளிகை இருக்கும்போது அவருடைய தனுஷ்லால் அவருடைய காரியதர்சி ஈத்துரம்ல இருக்காரு, காந்தி படத்தில் இருக்காரு. அவர் வர்றாரு. டெய்லி மூணு தடவை ராத்திரி நேரத்துல வந்து பார்ப்பார் காந்தி. காந்தி அப்ப நகைச்சுவையா கேட்பாரு, என்ன தனுஷ்லால் எப்படி சாகன்னு உனக்கு பார்க்கறதுக்கு ஆசையா இருக்கா, எப்படி என்னுடைய உயிர் பெரியன்னு உனக்கு பார்க்கணும்னு ஆசையா இருக்கா அப்படின்னு கேட்பாரு. இது புனைவு நிகழ்வு நமக்கு தெரியும், சரித்திரம் நமக்கு தெரியும், இது புனைவா பண்ணியிருப்பார். காந்திக்கு என்ன ஒரு அவர் மனசுல தோணுதுன்னா, டால்ஸ்டாய் மாதிரி, அவர் குரு டால்ஸ்டாய் இல்லையா, டால்ஸ்டாய் மாதிரி நம்மளும் அப்படி ஏதாவது போய் எப்படியோ ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல அப்படி போய் எங்கேயாவது அப்படி உயிர் பிரிஞ்சுட்டான் பரவாயில்ல அப்படின்னு அந்த இடத்துல ஒரு வரி போடுவாரு. மரணம் காந்தியை அழைக்கிறதா அல்லது காந்தி மரணத்தை அழைக்கிறாரா?
புறப்படுறாரு காந்தி. அவர் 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 ஒரு கற்பனை காந்தி ரயிலுக்கு போறாரு. கலவரம் எங்க பார்த்தாலும் கலவரம் நடக்குது, மத கலவரம், ரொம்ப கொடுமை, சித்திரவதை எல்லாம் பார்க்கறாரு. இப்ப தப்பிக்கிறதுக்கு என்ன பண்றாங்க, காய் வியாபாரம் பண்ற காந்தி வேஷம் போட்டிருக்கான், பழ வியாபாரம் பண்ற காந்தி வேஷம் போட்டிருக்கான். இந்த அடிக்கிறவன் பிடிக்கிறவங்க என்ன காந்தி இருக்குன்னு அடிக்காம போறாங்க. அப்ப மூணு நாள் காந்தி வேஷம் போட்டு போறாங்க. இப்ப காந்தியும் போறாரு. அப்போ ஒரு காவல்துறை அதிகாரி கூப்பிட்டு என்ன பேரு, ஒரு மோகன் அவர் பேரை சொல்றாரு. ஓஹோ அப்படியா, அப்புறம் உன்னுடைய நீ பறந்த ஊரு போர் வந்தவா? ஆமா, நல்லா மர கரண்டா கரண்டுச்சு, உனக்கு ஸ்டேஷனுக்கு அடிக்க போ, அடிச்சு கூட்டிட்டு போடா அப்படின்னா. இப்படி இப்படி காந்தியை பாடப்படுத்தி ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் அவர் ஒரிஜினல் காந்தியை அடையாளம் கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் மறுபடியும் போய் எல்லாங்க அப்ப அந்த காந்தி கேட்கிறாரு, இல்லை இவ்வளவு டூப்ளிகேட் காந்தி வேஷம் போட்டிருக்காங்க, என்ன எப்படி நீ காந்தின்னு உனக்கு எப்படி தெரியும்னு கேட்பாரு. அப்ப அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் சொல்வாரு, ஐயா யாருமே டிக்கெட் வாங்கல, நீங்க தான் பயண சீட்டு வாங்கி, நீங்க தான் பயண சீட்டு வாங்கி, அதனால நீங்க தான் ஒரிஜினல் காந்தி. இந்த பிறகு ரீதியுள்ள இந்த இப்படி இந்த இந்த வாசிப்பு நான் உணர்ந்த சன்னைக்கு பூரா பேசிட்டு இருக்கலாம். ராஜேஷ்குமார் பேசணும், முருகேசன் ஒரு டயத்தை பார்க்குறாரு. ஆக வாசிப்பு உலகம் பெரிய உலகம். நீங்க எல்லாம் நிறைய இந்த முதல்ல தமிழ் இந்து தமிழுக்கு ஒரு நன்றி. அப்புறம் இந்த வாசகர் திருவிழா அப்படிங்கிற பேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது முதல் முதல்ல நம்ம டவுன் ஹால் விக்டோரியா ஹாலில் நடந்தது. அதை எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வாசகர் திருவிழா வாசகர் திருவிழா tamil hindu சொல்றது எனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அது இன்னும் கொண்டாடணும். அதிகமாக என்ன பண்ண முடியுமோ அதிகமாக படிக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ண பண்ண முடியுமோ பண்ணுங்க. கோவில ஓரளவு வாசிப்பாளர்கள் வாசகர்கள் இருக்காங்க. அதுக்கு நான் காரணம் கிடையாது, அது வந்து பெருமையெல்லாம் கிடையாது. வாசகர்கள் இருக்காங்கன்னா அந்த சரியா பயன்படுத்திக்கிறாங்க. நீங்க அடையாளம் காட்டுறதுக்கு சரியான ஆளுங்க இல்லை. அப்புறம் வர்த்தமானன் பப்பாசில் இருக்காரு, அவருக்கு ஒரே ஒரு கருத்து மட்டும் சொல்றேன். நம்ம பப்பாசி இந்த சில முற்போக்கான சில கருத்துக்களை சொல்லும் போது அவங்களுக்கு ஏத்துக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். கண்காட்சியை நடத்துவது மட்டும் நம்முடைய வேலை இல்லை, புத்தக கண்காட்சி நடத்துறது மட்டும் நம்ம வேலை இல்லை, அது வேண்டி சில லட்சம் இதெல்லாம் இன்னும் வேலை இல்லை. ஆக்கப்பூர்வமாக ஆக்கப்பூர்வமாக புத்தகங்களை கொண்டு போய் சேர்ப்பதற்கு நூலகம் இருக்கு. நூலகம் ப பத்தாது அந்த நேரம். அப்புறம் புதிய நூல்கள் வந்து நூலகத்துக்கு வர்றதில்லை, நிறைய நூல் வாசகர்கள் வருவாங்க.
இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் வெளியிட்ட புத்தகம் தான் இப்போ வருது. இப்போ வெளியிட்ட புத்தகம் வர்றது இன்னும் ரெண்டு மூன்று ஆண்டுகள் ஆகும். அப்போ நூலகத்தை நம்பி தேர்ந்த வாசகர்கள் நூலகத்தை நம்ப முடியறதில்லை. அப்போ அவங்க நூலக புத்தக கடைகளுக்கு தான் வந்தாங்க. இந்த புத்தக விற்பனையாளர்களை, ஆர்வமுள்ள விற்பனையாளர்களை இனம் கண்டு ஊக்குவிக்க வேண்டியது பப்பாசியனுடைய கடமை, பதிப்பாளர்களுடைய கடமை. அவங்க தான் அதை செய்யணும். சரியான ஒரு விற்பனையாளர்கள் இனம் கண்டு அவங்களை ஆதரிக்கணும். புத்தகங்களை கொண்டு விஷயம் சொல்லணும்ல. முதல்ல முக்கியத்துவம் கொடுத்தாங்க பத்திரிகையெல்லாம், புத்தக விமர்சனத்துக்கு முக்கிய முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இப்ப சனிக்கிழமை நம்ம தமிழ்நாட்டோட நூல்வெளியில புத்தகங்களை பத்தி வருது. தினமணியில திங்கக்கிழமை அது சுருக்கமா தினமலர்ல ஒரு ஒரு நாள் ஒரு நாள் போடுறாங்க, விரிவா இருக்கிறது இல்லை, எல்லாம் சுருக்கம் அந்த அந்த என்ன புத்தகம் வந்திருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் அந்த பட்டியல் என்ன இருக்குன்னு சொல்லணும்ல. ஆகவே இந்த இந்த வாசிப்பு இந்த அனுபவம் எனக்கு என்னுடைய அனுபவம் பேசுறது இந்த நீளம் நம்ம நாள் கணக்காக போவோம். அவ்வளோ பேசுறதுக்கு இருக்கு. அடுத்த சந்தர்ப்பத்தில் பேசுகிறேன். இப்போ நீங்கள் இந்த இப்போ இன்னைக்கு இந்த வாசிப்பு இயக்கத்தில் நம்ம மூணு ஊர் சொன்னாங்க. முதல்ல ரெண்டு ஊர் நடந்துருச்சு, திருச்சி மாதிரி. Coimbatore ஒரு எல்லாத்துக்கும் ஒரு சிறப்பாக இருக்கும். இது இந்த மூன்றாவது ஊர் ஒரு முத்திரை அவங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கணும்னு சொல்லி அனைவரும் சந்திக்க கிடைத்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.